காவல் தெய்வம் கழக பொதுச் செயலாளர் திருமதி அன்னியார் அவர்களின் ஆணைப்படி மிகவும் சிறப்பான முறையில் கள்ளக்குறிச்சி விசசாராயம் குடித்து மரணமடைந்த தடுக்கும் வகையில் முடியாத கையிலாகாத அரசு திமுக அரசை ஆளுங்கட்சியை கண்டித்து இன்று தருமபுரி மாவட்டத்தில் ஆளுங்கட்சியை எதிர்த்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள கழகத்தினுடைய மீனவரணி துணைச் செயலாளர் நிஜாம் அவர்களையும் மாவட்ட கழக செயலாளர் குமார் அவர்களையும் மற்றும் வருகை தந்துள்ள மாவட்ட ஒன்றிய நகர பேரூராட்சி ஊராட்சி கழகத்தினுடைய நிர்வாகிகள் அனைவரும் வருக வருக என வரவேற்று இப்போது ஆர்ப்பாட்டம் ஆரம்பிக்கப்படுகிறது.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம். திமுக அரசின் கள்ள சாராய, திமுக அரசின் கள்ள சாராய சாவுகளை தடுக்காத அரசை கண்டித்து, சாவுகளை தடுக்காத அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். மக்கள் மனதில் என்றும் வாழும், மக்கள் மனதில் என்றும் வாழும் கேப்டன் ஆசியுடன் ஆர்ப்பாட்டம். தமிழக விடி வெள்ளி தேமுதிக பொதுச் செயலாளர் அந்நியார் தலைமையில் ஆர்ப்பாட்டம். கதைகேளு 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 திராவிட ஆட்சியை கதைகேளு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம். வழங்கிடு வழங்கிடு கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு ஆயுள் தண்டனை வழங்கிடு, வழங்கிடு வழங்கிடு கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு ஆயுள் தண்டனை வழங்கிடு. ஆணையிடு ஆணையிடு சிபிஐ வழக்காக மாற்ற ஆணையிடு. விலகிடு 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 அமைச்சர் முத்துசாமி பதவியில் இருந்து விலகிடு. வியாபாரிகளை கண்டுபிடி, அப்பாவி மக்களை பலிகடா ஆக்கும் மக்கள் விரோத ஆட்சியை, மக்கள் விரோத ஆட்சியை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நிறைவேற்று, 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 நிறைவேற்று. போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்க நிறைவேற்று. வாக்குறுதியை நிறைவேற்று. மூடிடு, மூடிடு, டாஸ்மாக் கடைகளை மூடிடு. மூடி காத்திடு, காத்திடு, இளைஞர்கள் மாணவர்களையும் காத்திடு. கஞ்சா போதை இல்லாத மாணவர்களையும் இளைஞர்களையும் காத்திடு. காப்பாற்றிடு, காப்பாற்றிடு, காப்பாற்றிடு. பெண்களின் தாலியை காப்பாற்றிடு. தமிழக மக்களே, தமிழக மக்களே, இனியாவது விழித்துக் கொள்ளுங்கள். பாடம் புகட்டு, பாடம் புகட்டு. மக்கள் விரோத ஆட்சிகளுக்கு பாடம் புகட்டு. தெருதோறும் டாஸ்மாக் கடைகள், தெருதோறும் டாஸ்மாக் கடைகள். ஊர் எங்கும் கள்ளச்சாராய சாவுகள், ஊர் எங்கும் கள்ளச்சாராய சாவுகள். பள்ளிகள் தொடங்கி கல்லூரி வரை, பள்ளிகள் தொடங்கி கல்லூரி வரை ஜோரா நடக்குது கஞ்சா விற்பனை. சிறியவர் முதல் பெரியவர் வரை போதையில் மிதக்குது தமிழ்நாடு. சிறியவர் முதல் பெரியவர் வரை போதையில் மிதக்குது தமிழ்நாடு.